ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ கத்திரிக்காய் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்து இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் புளியை ஊற போட்டு இப்படி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கு தேவையான ஒரு தேங்காய் மசாலா ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மசாலாவுக்கு என்னெல்லாம் போட்டு அரைக்கணும்னா, மசாலா வறுத்து தான் அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அரை மூடி தேங்காய், ஒரு அரை தக்காளி பழம், ஒரு அரை வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் புளிக்குழம்பு பொடி. இது இவ்வளோத்தையும் போட்டு நல்லா ட்ரையாக வறுத்து தண்ணி விட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்க ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம் போட்டு பொரிய விட்டுட்டு ஒரு அரை தக்காளி பழம், ஒரு ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் அது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.